இது வரைக்கும் எத்தனையோ வகையான துவையல் செஞ்சுருக்கோம். ஆனால் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறது அப்பளத்தை வச்சு ஒரு துவையல் செய்யலாமா? அப்பளத்தை வச்சு துவையலா நல்லா இருக்குமான்னு யோசிக்கவே வேண்டாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு தேங்காய் எண்ணெயில் அப்பளத்தை ஃப்ரை பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு 4லேருந்து 5 மிளகாய் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. வரமிளகாயும் தேங்காய் எண்ணெயில் ஃப்ரை பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதே தேங்காய் எண்ணெயில் ஒரு 15 சின்ன வெங்காயம், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, கொஞ்சமாக புளி, இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை. வெங்காயம் பாதி அளவு வதங்கணும். வதங்கினதுக்கப்புறமா இதையும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ஆறுனதுக்கப்புறமா நான் அரை மூடி தேங்காயை இந்த மாதிரி பல்ஸ் பண்ணி எடுத்திருக்கேன். அது கூட இந்த வெங்காயம் வதக்கி வச்ச வெங்காயம், வரமிளகா, தேவையான அளவுக்கு உப்பு, இதெல்லாமே தண்ணி சேர்க்காம பல்ஸ் பண்ணி பல்ஸ் பண்ணி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற அப்பளத்தை 6லேருந்து 7 அப்பளம் இதோட ஆட் பண்ணி இதையும் சேர்த்து பல்ஸ் பண்ணி எடுத்து நல்லா இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுக்கோங்க. சூடான சாதத்தோட இந்த துவையலை வச்சு பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். ரச சாதம், தயிர் சாதம், பழைய சாதம் எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.